பாரத போரின் விளைவினால் பாருக்கெல்லாம் பகவத்கீதை கிடைத்தது. கிருஷ்ணாவதாரத்தோடு 9 அவதாரங்கள் பூர்த்தியாகிவிட்டன. 10வது அவதாரம் எதுவோ?
கல்கி அவதாரம்.
அந்த அவதாரம் எப்போது எடுக்கப் போகிறீர்கள்?
கலி முற்றும் போது.
கலி முற்றிவிட்டதென்று எப்படி தெரிந்து கொள்வது?
சத்தியம் பொய்யாகும், தருமம் தலை சாயும், அறநெறிகள் அலைமோதும், அதர்மம் அரசாளும், பருவநிலை மாறும், பசுமைக்கு பஞ்சம் வரும், வறுமை சதிராடும், மண்ணுலகே நரகாகும். அது முத்திய கலியின் அடையாளம், அதன் முடிவே கல்கி அவதாரம். அது முத்திய கலியின் அடையாளம், அதன் முடிவே கல்கி அவதாரம், அதன் முடிவே கல்கி அவதாரம்.
அழியாதது உன் பாதம், பனித்த சடையும் பவளம் போல் மேனியும். அழியாதது உன் நாமம் நமச்சிவாயம் நமச்சிவாயம். கரையாதது மானுட பாவம், 9 குடில்களும் ஆறடி உடம்பும் தவறாத.